கிருஷ்ணர் ருக்மணிக்கு பிறந்தவர் தான் பிரத்யும்னன். இவரு துவாரகையில பிறந்தாரு. இந்த குழந்தை தான் தன்னை அழிக்க பிறந்ததுன்னு தெரிஞ்சுக்கிட்ட சம்பராசுரன் எனும் அசுரன் குழந்தையை தூக்கி கடலில் வீசிடுறான். அந்த குழந்தையை காப்பாத்த சொல்லி ஒரு தேவதையை இந்திரன் அனுப்பி வைக்கிறாரு. அந்த தேவதை ஒரு பெரிய மீனாக மாறி குழந்தையை விழுங்கிடுது. குழந்தை மீன் வயித்துக்குள்ள போயிடுது. ஒரு நாள் அந்த பெரிய மீன் மீனவர்கள் கையில சிக்க மீனவர்கள் அதை சம்பராசுரன் கையில கொடுக்க, சம்பராசுரன் தன் வீட்டு சமையல்காரி மாயாவதி கிட்ட மீனை கொடுக்க, மாயாவதி மீனை அறியும் போது மீன் வயிற்றுல குழந்தை உயிரோட இருந்தது. அப்போ அங்கு நாரதர் வராரு. மாயாவதி கிட்ட சொல்றாரு, இந்த குழந்தை சம்பராசுரனை கொல்ல பிறந்திருக்கிறது. போன ஜென்மத்தில் இந்த குழந்தை தான் உன் கணவன். நீங்கள் இருவரும் தான் ரதி மன்மதனாக இருந்திருக்கிறீர்கள். இந்த குழந்தையை பத்திரமாக உன் பாதுகாப்பில் வைத்துக் கொள்னு நாரதர் சொல்ல, மாயாவதியும் அவ்வாறே குழந்தையை பாதுகாக்கிறாங்க. குழந்தைக்கு வளர்ப்பு தாயா மாறிடுறாங்க. குழந்தைக்கு பல மாய கலைகளை மாயாவதி கத்து கொடுக்கறாங்க. இளைஞன் பருவம் வந்த பிறகு சம்பராசுரனை கொல்றான் பிரத்யும்னன். அதன் பிறகு மாயாவதி பிரத்யும்னனை கிருஷ்ணன் ருக்மணி கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறாங்க. கடைசியா தன் முன்ஜென்ம கணவன் மன்மதனையே இந்த ஜென்மத்திலும் திருமணம் செஞ்சுக்கிறாங்க மாயாவதியாகிய ரதி. அதாவது தான் வளர்த்த பிரத்யும்னனையே திருமணம் செஞ்சுக்கிறாங்க மாயாவதி.